வணக்கம். சினிமா ஸ்வரம் அப்படின்ற நம்முடைய நிகழ்ச்சி யூடியூப்பில் T K M Tune அப்படின்ற சேனலில் வருது. சினிமா ஸ்வரம்ன்ற ஒரு என்னுடைய சேனல்லையும் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய நேயர் போன இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பாட்டு, பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு, அந்த பாட்டை வந்து வேணும் சார், நீங்கள் கொஞ்சம் அதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை இந்த பாட்டை இன்றைக்கி எடுத்துக்கலாம். இது இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்த கிழக்கு வாசல்ன்ற படத்தில் உள்ள பாட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. வழக்கமாக நம்ம அந்த பாட்டுன்னா என்ன ஸ்கேல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்கேல் வந்து இ மேஜர். இ மேஜர் சாரி காமா பாதானி சா சாணி த ப மகரி சா. ஸ்ருதி வந்து மூணுன்னு சொல்லுவாங்க. இந்த இ மேஜர் ஸ்கேல்னால இதுக்கு வந்து சங்கராபரணம் ராகம்னு இந்த இதுக்கு பேர். சங்கராபரணம் ராகத்தில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஸ்ருதி தெரிஞ்சது, ராகம் தெரிஞ்சது. இப்போ இது என்ன ஒரு டெம்போ, என்ன டெம்போவில் பாடணும்னா இது வந்து சிக்ஸ் எயிட் டெம்போ வந்து தக்கிட்ட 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 தக்கின்னு சிக்ஸ் எயிட் டெம்போ. நம்ம கர்நாடிக்கில் திஸ்ர நடைன்னு சொல்லுவாங்க. அதான் தக்கிட்ட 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 ஆறு சொல்லு வரும், one two three one two த்ரீன்னு அந்த நடையில் இருக்குது. இந்த டெம்போ நம்பர் வந்து ஒரு டெம்போ எயிட்டி எயிட்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, இந்த பாட்டில் பண்ணியிருக்காங்க. அந்த டெம்போவில் வச்சா அந்த பக்கம் அந்த பாடலுடைய சாயல் கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு பாட்டுக்குள்ளே போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த பல்லவி பாடுறேன். பல்லவி ஒரு ஒரு நாலு பார் ரிதம் வரும். One two three four. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, கொத்தங்குற ஏது நீ நந்தவனத்தேரு. ஃப்ளூட்டு பிட்டு வரும். தூருரு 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 தூருரு. இது ஃபஸ்ட்டு ஓப்பனிங். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்வரம் சொல்லிடுறேன். அது வந்து இந்த பாட்டு தக்கிட்ட தக்கிட்டன்னு பாட்டு எடுக்கிறது தக்க அப்படி தள்ளி எடுக்கணும். தக்க சாணி தப்ப தனி சா சா சரி கரி ச சா சா பா சாணி தப்ப தனி சா சா சரி கரி ச சா சா சா. ஃப்ளூட்டு சா பா பா சாரி கா சா பா பா சாரி கா பப்பா த பா பப்பா த பா பப்பா த பா கரி சா தனி சா சா அப்படி வந்து முடியும். இப்போ இது முடிஞ்ச உடனே ஸ்ட்ரைட்டாக பல்லவி போகும். அந்த பல்லவி ஒரு தடவை உங்களுக்கு பாடிடுறேன்.
பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குற ஏது நீ நந்தவன சேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குற ஏது நீ நந்தவனத்தேரு. இப்போ இந்த பல்லவிக்கு ஸ்வரம் சொல்றேன். ஒன் சாணி த ப தனி சா சா சரி கரி ச சா சா ப. சாணி த ப தனி சா சா சரி கரி ச ச சா சா. க க கரி கரி ரி ச க க கரி கரி ரி ச க க கரி கரி க ப த ப ரி த ப. சனி த ப தனி ச ச சரி கரி ச ச சா ப. சனி த ப தனி ச ச சரி கரி ச ச சா சா. இது பல்லவி. பல்லவி முடிஞ்சோன்னு ஒரு அருமையான ஒரு செகண்ட் பிஜிஎம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சும்மா அப்படி ஸ்வரமாகவே பாடி காமிக்கிறேன். செகண்ட் பிஜிஎம் இருக்குது. அது நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறவங்களுக்கு கூட அது நம்ம சொன்னோம்னா நல்லாயிருக்கும். அதை நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ளூட்டில் ஆரம்பிக்கும். ஒன் பசசா பகரி சரிசா பசசா சப்பம் மபா சப்பப்ப தனிசா நிகமா தனிசா நிரப்பா மகரி ப மகரி சா ஃப்ளூட் வரும். அதுக்கப்புறம் வயலின் காரி மகா சரி காரி மபகா காரி மகா சரி காரி மபகா ரிக மம்மா கரிசா சகரி சனித தரிசனி த ப ப ப ப ப ப ப ப த த ப ம ப ம ப க ரி ம க ரி ச ச நி த ப ம க ரி ச. அப்படி இந்த பிஜிஎம் முடியுங்க, செகண்ட் பிஜிஎம். இப்போ வந்து நம்ம சரணத்துக்குள்ளே போகலாம். சரணம் பாடிட்டு அப்புறம் அதனுடைய நோட்டேஷன் சொல்கிறேன். காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் டோலாக்கு சங்கதி பாட, காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, மங்கள தேகா கொஞ்ச வரும் மேகம் அஞ்சகம் தூங்க கொண்டு வரும் ராகம் நிலவே நிலவே நான் பிடிச்சி வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரே, பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, புத்தங்குற ஏது நீ நந்தவனத்தேரு. இது பாட்டு. இப்போ அதனுடைய ஸ்வரம் நோட்டேஷன். பாப்பா ப ப த ப கமத ப பா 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 ப ப ப த ப ரி மக க க பா பா ப ப ப த ப கமத ப பா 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 ப ப ப த ப ரி மக க க ச ச ச நி த நி ச ச ச ச நி த நி த நி ச ச ச நி த நி ச ச ச ச நி த நி த நி ச ச ச த நி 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 ப த த த மா மா நி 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 ப த த த மா த த த ப ச. பச்சை மலத்தேனு அப்படி அந்த பல்லவி வந்து முடியும். இப்போ இந்த பாட்டு பல்லவி சரணம் நொட்டேஷன் சொல்லிட்டேன். இதை நீங்கள் கேளுங்க. என்னுடைய ஒரு சிறிய ஒரு இதுன்னா, சங்கீதம் தெரியாதவங்க கூட இப்போ இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த சங்கீத நொட்டேஷன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த பாட்டுக்கு பதிலாக நீங்கள் நான் வந்து இந்த நொட்டேஷன் அனுப்புகிறேன் உங்களுக்கு, அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். அந்த ஸ்வரத்தையே நீங்கள் பாட்டு மாதிரி நினச்சி, இப்போ நான் ஸ்வரம் எப்படி பாடணும் அதே மாதிரி நீங்கள் பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்வரஸ்தானம் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் இன்னும் போக போக ஈஸியாகிடும் உங்களுக்கு. அதனால் பாட்டை பாடுறத பாடிக்கிங்க. ஸ்வரமாக பாட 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 அந்த ஸ்வர ஞானம் உங்களுக்கு மேலும் மேலும் வளருன்றதை நான் இது வந்து ஒரு சாதாரண சங்கராபரணம் ராகம்ன்றது ஈஸியான ராகம் தான். நீங்கள் ஸ்வரத்தோடு பாடி பாடி பழகினீங்கன்னா நல்லா வரும்னு நான் நினைக்கிறேன். மேலும் இந்த இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. வேறு என்னென்ன பாட்டு அடுத்த லிஸ்ட்டு வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு பாட்டாக போட போகிறோம். இந்த எபிசோடில் இந்த பாட்டோட நி நிறுத்திக்கலாம். நன்றி, வணக்கம். டி கே மூர்த்தி, சினிமா ஸ்வரம். நன்றி, வணக்கம்.